வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையிலே குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 16/4/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று காலை 7:30 8:30 வரையும் நல்ல நேரம். பிறகு இன்று மாலை 5:15 6 மணி வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய சூரிய உதய நேரம் இன்று காலை 6:03 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 5:46 வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 7:13 வரை புனர்பூச நட்சத்திரம், அதன் பிறகு பூஷ நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:23 வரை பத்திரை கரணம். அதன் பிறகு இன்று மாலை 5:46 வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:02 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. எப்படின்னா, இன்றைய நாள் முழுவதும் எந்த விதமான புது பொருள்களையும் வாங்காமலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் இருந்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த வழியிலையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்களோ, எங்கே வேலைக்கு போனீங்களோ அதில் நீங்கள் ரொட்டீன் லைஃப் அது தனியாக போயிட்டே இருக்கலாம், வந்துகிட்டே இருக்கலாம். அதில் தவறு ஏதும் இல்லை. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாள் எப்படி, அதற்கான ராசி பலனை பார்ப்போம். வாங்க video. மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எதிர்ப்புகள் அகலக்கூடிய மிக சிறந்த நன்னாள். ஆமாங்க, உங்களுக்கு எதிரிகள்னு இருக்கிறவங்க இன்னைக்கு நீங்கள் உங்களை பார்த்தாவே அவங்க சூரியனை கண்ட பனி மாதிரி விலகிடுவாங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நன்னாள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷம் வரக்கூடிய மிக சிறந்த நன்னாள். காரிய சித்தி, பொருள் வரவு இதெல்லாம் இன்னைக்கு நடக்கும்போது சந்தோஷம் தானா வருமா இல்லையா? அதன்படி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொருளும் பொன்னும் பொருளும் கிடைக்கக்கூடிய பணம் வரக்கூடிய நாளுங்க. அதனால் சந்தோஷம் இன்றைய நாள் ஏற்படுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாகவும் உடல் பிணி நோய் நீங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. அதனால் உங்களுக்கும் சந்தோஷம்தாங்க. மனிதனுக்கு நோய் நொடி இல்லாமலும் வறுமை இல்லாமலும் யார் இருந்தாலும் அவங்க சந்தோஷவாதி தானே. அதன்படி இன்றைய நாள் நீங்கள் நோய் நொடி இல்லாமல் நோயிலிருந்து விடுபடுறீங்கன்னா கொடுப்பனை தானே. ஆமாங்க, சிவபெருமானின் கருணை அது. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே ஒரு உறுதி, உடலிலே ஒரு திடம், இது ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கும். எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலான்னு மனசு சொல்லுது, உடம்பு எதாக இருந்தாலும் நானும் தாங்குறேன், என்னால் முடியும் என்று உங்களுக்கு சொல்லுதுங்க. ஆக உடலும் உயிரும் நல்லா இருந்தால் எந்த நிலையிலையும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய நாளாக கடகராசி அன்பர்களுக்கு இன்று அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் VIP சந்திப்புகள் நிகழக்கூடிய நாளாகவும், சிலர் உங்களை காண வருவதற்கான நாளாகவும் இன்றைய நாள் அமையுங்க. உங்களை பார்க்க வர்றதுனால அவங்களுக்கு நல்லதும் உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய நாள் அன்பு கொடுத்து அன்பு வாங்குவது போல இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நன்னாள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய பொழுது காலை முதல் மதியம் வரை சிறு சிறு பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் மதியம் முதல் மாலை வரை சாதனைகள், அதே பிரச்சனை சாதனை. ஆக இரண்டு பேரும் நன்மை தீமைகள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைந்திடும் கன்னிராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, சாரி துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்களிலே ஒருவித நடுக்கம், தயக்கம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தது. ஏதோ ஒரு உணர்வுல பயமும் இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த பயமெல்லாம் போகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் இறை வழிபாடு உங்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாக அமையுது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அருகில் உள்ள ஜீவசமாதி சென்று ஒரு 10 நிமிடம் மௌனமாக இருந்து தியானம் செய்தீர்களானால் உடலில் உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக கூடுதல் இன்றைய நாள் நீங்கள் ஒரு அருகில் உள்ள ஜீவசமாதி சித்தர்கள் பீடம் சென்று வருவது நல்லது. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேருவதும் ஆமாங்க. காலை முதலே உங்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைத்த வண்ணம் உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாளாகவும், அதே நேரத்தில் உங்களுடைய பொருள்கள் விற்பனையாகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக சிறந்த நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு செயலில் நீங்கள் புரிஞ்சதுனால அதுக்கு ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் செயல் உண்டு. நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா அதற்கு தக்க ஊதியம் உண்டு. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் செய்த வேலைக்கு எதிர்பாராமல் டிப்ஸாக சேர்த்து வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள் மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனம் குளிரும் வகையில் வருமானம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைந்தது. அதனால் இன்றைய நாள் நீங்கள் மனதிலே ஒரு இனம் தெரியாத கவலை, ஒரு சங்கடங்கள் இதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடு செஞ்சீங்கன்னா இதெல்லாம் மாறிடும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய நாளாகவும் தாமதம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையுது. அதனால் இன்றைய நாள் எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் சரி, எங்கு செல்வதாக இருந்தாலும் சரி, சிவாய நம சிவாய நம சிவாய நம என மும்முறை சொல்லிவிட்டு சென்றீங்கன்னா அந்த காரிய தாமதம் ஏற்படாது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் காரிய தடை விலக சிவாய நம சிவாய நம சிவாய நம என உச்சரிக்கவும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்திலே சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாகவும் குழந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையுதுங்க. அதனால் உங்களுடைய இல்லத்தில் உள்ளவர்களுடைய பாராட்டையும் அவர்களுடைய சந்தோஷத்தையும் இன்றைக்கி நீங்கள் அனுபவிப்பீங்க. இன்றைய நாள் மீனராசி அன்பர்களுக்கு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மிக சிறந்த நன்னாள். இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.